அனைவருக்கும் வணக்கம் மூன்று முக்கியமான விஷயங்களை சொல்லி என்னுடைய உரையை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்தால் எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகிறது வாழைமண்டலாந்த இல்லை இங்கே இரண்டாவது நான் ராசி ஹஸ்த நட்சத்திரம் ஹஸ்தம் தொட்டால் பஸ்பம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க யாராவது நம்மளை தொட்டால் நம்ம பஸ்பம் ஆயிடுவோமா அல்லது நாம் தொடுற நபர் பஸ்பம் ஆயிடுவார்களா என்பதை சுந்தராஜன் சாரிட்ட நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் ஆமாம் மூன்றாவது நிறைய நண்பர்கள் ஐந்தரை மணிக்கே இங்கே வந்துட்டிங்க எனக்கே ரொம்ப பசிக்குது நம்ம ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களில் சுருக்கமாக முடித்து விடலாம் என்கின்ற வெற்றி தகவலோட சொல்கிறேன் கெட்டவனின் பரம்பரை வீட்டை முடிக்கையில் முற்றுக்கேள் கொல்லை பொக்கம் சன்னமாக எலும்பும் எலும்பும் என்ற ஒரு கவிதை சுஜாதாச வந்து விகடனில் போது எனக்கு ஒரு பதினாறு பதினேழு வயது இருக்கும் ரொம்ப இன்றைக்கும் அது முதல் வாசிப்பிலேயே மனதில் நிற்கக்கூடிய ஒரு கவிதை பிற்காலத்தில் அந்த எழுத்தாளருடைய எல்லா கவிதைகளையும் உயிர் வீற்றி ராஜவீதி உள்பட அவருடைய எல்லா கவிதைகளையும் வாசித்து அவருடைய நாடோடி தடம் அதை படிக்கும்போது ரொம்ப ஒரு பிரமிப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெண்கள் இவ்வளவு சம்பவங்களா அப்படின்னு அதுக்கு உடனே விடையும் கிடைக்கும் ஏன்னா மொழியை ஒரு மயக்க மருந்தாக தெரிந்த மனிதர் ராஜசுந்தரராஜன் அவருக்கு இவ்வளவு வாழ்வு அனுபவங்கள் இருக்கும் என்பது ஒரு ஆச்சரியப்படத்தக்கதல்ல இந்த அவையில் மூத்த எழுத்தாளர் ராஜசுந்தரராஜன் அவர்கள் இருக்கிறார்கள் அப்புறம் மனுஷபுத்திரன் சார் அவர் இருக்கிற மேடைகளையும் நான் சொல்றது அவர் இல்லாத மேடைகளையும் நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறது என்னன்னா தமிழின் சிறப்புகள் என்ன அப்படின்னு கேட்டா ஒவ்வொருவரும் ஒவ்வொன்று சொல்லுவார் மருத்துவர் சிவராமன் சொல்லுவார் உலகத்திலேயே மூன்று மொழிகளுக்கு மட்டும்தான் மொழி சார்ந்த மருத்துவம் இருக்கு அதுல ஒன்று தமிழ்பார் அப்படி ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களும் விதவிதவிதமான பெருமைகளை சொல்லிட்டு இருப்பாங்க நவீன தமிழ் இலக்கிய வாசகன் சொல்லக்கூடிய நிமிர்ந்து சொல்லக்கூடிய ரெண்டு பெருமைகள் இருக்கு உலகத்துடைய எந்த மொழியாக இருந்தாலும் சரி அதில் மிக அதிகம் உரைநடை எழுதின ரைட்டர் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார் ஜெயமோகன் கிட்டத்தட்ட பிரிண்டில் மட்டும் லட்சம் பக்கங்கள் இருக்கு டூ பி பிரிண்டர்லாம் பார்த்தா ஒரு தாகூர் ஒரு காந்தி ஒரு டால்ஸ்டாய் தன் வாழ்க்கையில் எழுதின எல்லாத்தையும் உரைநடையில் எழுதின ஒரு எழுத்தாளன் தமிழில் இருக்கிறார் அதே அளவுக்கு உலகின் எந்த மொழியிலையும் மனுஷபுத்திரன் அளவுக்கு கவிதைகள் இன்னொரு கவிஞர் இருக்க மாட்டார் உரைநடையாக இருக்கட்டும் கவிதையாக இருக்கட்டும் மிக அதிகமான குவாலிட்டியில் படைத்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க நான் மனுஷபுத்திரனுடைய கவிதைகளை எனக்கு பிரபப்பப்பட்டுவதற்காக என் தலைமாட்டில் வச்சுருக்க ஒரு போன வாரத்தில் ஒரு நாள் நான் அந்த ஃபோட்டோ எடுத்து அவருக்கு அனுப்பிச்சிருந்தேன் நீங்கள் என் தலைமாட்டிலேயே இருக்கிறீர்கள்னு அவருடைய ரிப்ளை உங்கள் இதயத்திலும் இருப்பேன் கவி குலத்தரசன் மனுஷபுத்திரன் அவர்கள் இந்த மேடையில் இருக்கிறார் அவரை வணங்குகிறேன் இரண்டு நாளைக்கு முன்னாடி அவர் ஜோஜி சார்ஜ் தானே மலையாள நடிகர் ரொம்ப முக்கியமான நடிகர் ஜோஜோ அவர் அவருடைய நாயாட்டுங்கிற படத்தை நான் பார்த்துருந்தேன் அவரே எழுதி இயக்குன ஒரு படத்தை அவருடைய இளம் நண்பர்களோட அதை போட்டு காட்டுறதுக்காக வந்திருந்தார் அந்த படத்தை முடிச்சுட்டு பேசும்போது அங்கே இருக்கிற சின்ன பசங்கள்லாம் கூட சமகால மலையாள இலக்கியத்தின் மேலே ரொம்ப பரிச்சயம் உள்ளவர்களாக இருந்தாங்க அவங்களோட நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே உரையாடினேன் அப்போ அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம் என்னென்னா என்னங்க புன்னத்தில் குஞ்சத்துல்லாவ சொல்கிறீங்க கல்பட்ரா நாராயணனை படிச்சிருக்கீங்க அசோகன் சர்வில் படிச்சிருக்கீங்க எம்டி பஷீர் மம்முகா எல்லாரையும் படிச்சிருக்கீங்களே எப்படின்னா ஐயா தமிழ்நாட்டில் தமிழ் எழுத்தாளர்கள் அளவுக்கே பால் சக்காரியாகவும் ஒரு சூப்பர் ஸ்டார் தான் அங்கே அச்சுமை காயறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் அவங்களோட எழுத்துக்கள் வந்துடும் மலையாள எழுத்தாளர்களை உலகத்தில் வேறு யாரும் இந்த அளவுக்கு வாசிப்பாங்களான்னு தெரியாது அதுக்கு சைலஜாக்காவுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நம்ம எல்லா மேடையிலும் கடமைப்பட்ருக்கோம் அந்த விஷயத்தை நான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன் அப்புறம் நண்பர் ஐயன் விஸ்வநாத் அவர்களை பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே சந்திக்கிறேன் நாங்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பொக்காபுரம் அப்படிங்கிற ஒரு வனத்தில் ஒரு இல்லீகல் நைட் சஃபாரி போகும்போது எங்களுடைய வாகனத்தை வந்து ஒரு யானை கூட்டம் சுற்றி வளைத்த திகில் அனுபவத்தை முன்னாடி எழுதியிருக்கிறேன் அந்த நினைவுபடுத்திக்கிட்டே இங்கே இருக்கக்கூடிய தமிழ் பிளாக்கர்களுக்கு தெரியும் ஐயன் விஸ்வநாத்துடைய நிஜ பெயர் தான் இங்கே இருக்கிற ஐயன் விஸ்வநாத் தமிழ் பிளாக் உலகத்தில் வந்து அவர் அடர் காணக புலி என்றே அழைக்கப்பட்டார் அந்த காலத்தில் பல்வேறு சமவெளி மான்களை பல சமவெளி முயல்களை வேட்டையாடக்கூடிய அடர் காணக புலியாக அவர் ரொம்ப மிருதுவாக பேசுகிறார் என்று இங்கே இருக்கிறவர்கள் நினச்சிக்குவீங்க ஆனால் எழுத்தில் வெடிக்கக்கூடிய ஐயனார் என்பவர் ஒரு ருத்ரதாரி பலவிடலாந்தர் நீங்கள் இல்லாத போது ஒரு ரொம்ப முக்கியமான டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய ஒரு ஒரு கேள்விக்கான விடையை சொல்லியிருந்தேன் கேட்டு தெரிஞ்சுக்கங்க நிகழ்ச்சியை தோல் துவக்கூடிய பாரதி கனகராஜ் வரவேற்பு லாந்தர் எங்கள் முதலாளி அம்மா என்று நாங்கள் பணிவோடு அழைக்கக்கூடிய காயத்ரி அவர்கள் அனைவருக்கும் இந்த மேடையை வணங்கி நான் ஒரு புனைவிலக்கியவாதி அல்ல ஒரு திறனாய்வாளனோ அல்லது இலக்கிய விமர்சகனோ அல்ல ஆனால் கிட்டத்தட்ட கடந்த இருபத்தேழு ஆண்டுகளாக ஒரு அப்பழுக்கற்ற பற்றுருதியோடு தமிழ் இலக்கியத்தின் முன்பு தன்னை ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு இலக்கிய வாசகனாக இந்த மேடையில் நின்று என்னுடைய சில கருத்துக்களை பகிரலாம் என்று நினைக்கிறேன் கூடுதலாக என்னுடைய நண்பர்களான நரேன் போன்ற மொழிபெயர்ப்பாளர்கள் சமகாலத்தில் உலகின் பல்வேறு மூலைகளில் எழுதி எழுதி கொண்டிருக்கக்கூடிய பெண் எழுத்தாளர்களுடைய படைப்புகளை தொடர்ந்து தமிழில் மொழிபெயர்த்து கொண்டே வராங்க நீலி இதழு நீங்கள் போனீங்கன்னா இன்றைக்கி கான்டெம்பரரியா எழுதி கொண்டு இருக்கக்கூடிய பல தமிழ் எழு பல சர்வதேச எழுத்தாளர்களுடைய கதைகளை நீங்கள் அங்கே படிக்க முடியும் அதை நான் தொடர்ந்து படித்துக்கொண்டே இருக்கிறேன் அது அலிஸ் பண்ணுறோவாக இருக்கட்டும் இன்றைக்கி தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய சிமெண்டாவாக இருக்கட்டும் ஈ லூயோ அல்லது அலெக்சாண்ட்ரா கிளீமேனோ அல்லது பக்கத்து மாநிலத்தில் எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய மினி பிசியோ அல்லது கேஆர் மீராவோ அவர்களுடைய எழுத்துக்கள் மொழிபெயர்க்கப்படும் பொழுது தொடர்ந்து அதை வாசிக்கக்கூடியவனாக இந்த மேடையில் சில கருத்துக்களை சொல்லலாம் என்று நினைக்கிறேன் இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய கதைகள் அதனுடைய சாதக அம்சங்களை ஏற்கனவே பேசின பேச்சாளர்கள் சொல்லிட்டாங்க மனுஷபுத்திரன் ரொம்ப விரிவாக அதில் இருக்கக்கூடிய சில போதாமைகளை பற்றி சொல்லியிருக்காங்க இருக்கிற சிறிய நேரத்துக்குள்ளார ஒரு சம்பிரதாயமா சம்பிரதாயமான வாழ்த்து மட்டும் அல்லாமல் உண்மையிலேயே சவிதா மீது அன்பும் அக்கறையும் கொண்டவனாக சில விமர்சனங்களை இங்கே முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன் அதற்கு முன்பு இந்த தொகுப்புல எனக்கு பிடிச்ச சில பொது அம்சங்கள் என்னன்னா வைதிக சூழலில் பிறந்து வளரக்கூடிய பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய குரூரம் வெளிப்படக்கூடிய தருணங்களும் மீறல் வெளிப்படக்கூடிய தருணங்களும் இந்த தொகுப்புல சில இடங்களில் ரொம்ப சிறப்பாகவே வந்திருக்கு அதே மாதிரி எண்பதுகளில் பிறந்து வளர்ந்தவனுக்கு அவங்கள விட நான் ஒரு ஆண்டு மூத்தவன் ஸோ அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய முதிரா காதல் இனக்கவர்ச்சி இது மாதிரியான சித்தரிப்புகள் வாசிக்கக்கூடிய ஒருவனுக்கு ஒரு நோஸ்டால்ஜியாக நினைவை ஏற்படுத்துது அது தவிர கொஞ்சம் நம்மளை கிரங்கடிக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் அதை அதாவது அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மென் காதல் உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ரொமான்டிக் காட்சிகள் வந்து இந்த சிறுகதைகளில் நல்லாவே வந்திருக்கு இதெல்லாம் தவிர்த்து தொழில்முறையாகவே அவர் வந்து ஒரு சீரியல்களுக்கு வசனம் எழுதக்கூடிய ஆள் என்பதனால உரையாடல் என்பது ரொம்ப சிறப்பாக இருக்கு இவங்களுடைய கதைகளுடைய பெரிய பலமாகவும் பலவீனமாகவும் இருக்குது உரையாடல் தான் ஏன்னா உரையாடலில் ரொம்ப ஷார்ப்னஸ் இருக்கு நல்ல விட்டினஸ் இருக்கு ஷார்ப்பான வார்த்தைகள் இருக்கு ஆனால் மொத்த கதையும் உரையாடல் வடிவத்தில் இருக்கு அதாவது ஹமீது சார் ரொம்ப பிரமாதமாக சுட்டி காட்டினார் இந்த கதைகளை படிக்கும்போது எனக்கு தொண்ணூறுகளுடைய துவக்கத்துல வாரமலரில் கதை மலர்னு ஒரு சப்ளிமெண்ட் வரும் அது முழுக்க முழுக்க சிறுகதைகளும் தொடர்கதைகளும் தான் அதுல இருக்கும் என்னன்னா அந்த காலகட்டம் என்பது தமிழ்நாட்டுல பெண்கள் படிப்புல இருந்து கட்டாயமாக நிறுத்தப்படுற காலகட்டம் எங்க திருவிழா மட்டுமே எட்டாம் வகுப்பை தாண்ட உடனே நிப்பாட்டிடுவாங்க பொண்ணு வயசுக்கு வந்த உடனே பள்ளிக்கூடத்தை நிப்பாட்டிடுவாங்க அல்லது அந்த அந்த அவங்களுடைய அம்மாவுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கும் அவங்க படிப்பு நிப்பாட்டிடுவாங்க நான் பிறந்த உடனே என்னுடைய அக்கா பள்ளிக்கூடத்தை முதல் மதிப்பெண்கள் பெற்றுக்கொண்டிருந்த மாலதியுடைய மாலதிய படிப்பு நிப்பாட்டப்பட்டுருச்சு தம்பியை பார்த்துக்கணும்னு எட்டாம் வகுப்பு படித்து ஃபர்ஸ்ட் ரேங்கு தம்பி பிறந்துட்டா தம்பியை வளர்க்குறதுக்காக பள்ளிக்கூடத்தில் நிப்பாட்டப்பட்டவங்க அப்படிப்பட்டவர்கள் தமிழ்நாடு முழுக்க நிரம்பி இருந்தாங்க அவர்களை மையமாக வைத்து எழுதப்பட்ட கதைகள் தான் அங்கே இருக்கும் திங்கக்கிழமை திங்கக்கிழமை மார்க்கெட்டுக்கு வரும் அந்த திருமலர் நாளிதழோட இலவசமாக இந்த க அவங்க எல்லாம் படிச்சுட்டு போட்டு அந்த அக்காக்களுக்கு பேப்பர் வாங்கி கொடுக்கும்போது அவங்க படிச்சுட்டு போட்டதுக்கு அப்புறம் அந்த கதை மலர் படிக்கும்போது அந்த கதைகள் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாம வாசித்த கதைகளுடைய கதைக்கலன்கள் அதே ஃபார்மெட்டில் பெருசாக எந்த டிஸ்டபன்ஸும் வேண்டியதில்லை வாசகனுக்கு எழுத படிக்க தெரிஞ்சா போதும் அந்த அக்காக்களுக்கு படிப்பு மேல தனியாக தாகம் இருக்கு ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது வீட்டில் வாசிக்கிறதுக்கு எந்த புத்தகமும் இருக்காது உள்ள எந்த சிற்றூர்லயும் எந்த டவுன்லையும் புத்தக கடைகளும் கிடையாது ஆகவே அவர்களுக்கு கதை என்றது கிடைக்கிறது கதை மலர் மட்டும்தான் அந்த கதைகளை இது ஞாபகப்படுத்துச்சு இன்னொரு ரைட்டரை உடனடியாக ஞாபகப்படுத்துறது லக்ஷ்மி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளுடைய இறுதியில் ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் கொடிகட்டி பறந்த ஒரு நட்சத்திர எழுத்தாளர் லக்ஷ்மி ஆனந்த வீடனுடைய சூப்பர் ஸ்டார் என்று சொல்லக்கூடியவங்க அதே கதைகள் அதே கதாபாத்திரங்கள் அதை தாண்டி இந்த கதைகளில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களுடைய பெயர்கள் உள்பட ஒரு முப்பது ஆண்டு பழமையான பெயர்கள் தான் இந்த பதினோரு சிறுகதைகளையும் பார்க்கும்போது சோ அந்த கதைகளுடைய பொது பண்புகள் இருக்குல்ல அது பெண்களுடைய மெல்லுணர்வுகளும் ஆணுடைய தடித்தனமும் உராயும் போது ஏற்படக்கூடிய அந்த உராய்வுகளை மட்டும் பேசும் எல்லா கதைகளும் குடும்ப பின்னணியில பெண் கதாபாத்திரங்களை மையமாக வைத்து மட்டுமே எழுதப்பட்டிருக்கும் அந்த கதைகள்ல பெரும்பாலும் ஆண்கள் ஒரு கொஞ்சம் வில்லன்கள் தான் அண்ட் அந்த கதைகளுடைய பொது அம்சம் வந்து பத்தினிக்கு இன்னல் வரும் பழையபடி தீரும் இதுதான் லட்சுமி கதைகளுடைய உலகம் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் எவ்வளவு கொடுமைகள் வந்தாலும் அவங்க அவங்களுடைய பண்புல அவங்களுடைய எத்திக்கல் வேல்யூஸ்ல ஒரு டிகிரி கூட மாற மாட்டாங்க இங்க கொஞ்சம் சில விலகல்கள் கொஞ்சம் மாற்றங்கள் கால மாற்றத்துக்கு ஏற்ப இந்த கதைகளில் நான் பார்க்க முடியும் அப்புறம் நண்பர்களே இலக்கியத்தின் மாறாத அடிப்படை விதிகளில் ஒன்று பிரிதொன்றில்லாத தன்மைன்னு சொல்றோம் எக்ஸ்க்ளூசிவிட்டி அதாவது இந்த இவர் தான் எழுத முடியுங்கிற ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டி மாறாத தன்மை விட்டாலே சொல் புதியதாக சொல் உன் கதை கருவும் சரி உன்னுடைய நடையும் சரி அது புதிதாக இருக்கணும் இது இலக்கியத்தினுடைய அடிப்படை விதிகளில் ஒன்று சரி இலக்கியம் என்றால் என்னன்னா என்னுடைய தனிப்பட்ட வரையறை என்பது மொழியை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு கற்பனையின் உதவியோடு வாழ்வை நுணுகி ஆராயும் கலையைத்தான் நம்ம இலக்கியம் சொல்கிறோம் எல்லா பண்பாட்டிலேயும் இலக்கியம் எழுதப்படுவதின் நோக்கம் அது வாழ்க்கையை ஆராய வேண்டும் என்பதற்காக ஆனால் இந்த தொகுப்பில் உள்ள கதைகள் அப்படி வாழ்வின் சாராம்சமான அடிப்படை கேள்விகள் எதையும் எழுப்பிக் கொள்வதில்லை ரொம்ப ஆழமான பதில்களை தேடி செல்வதும் இல்லை என்பது இது ஒரு சிறிய முயற்சியாக பின்தங்கிவிட்ட கதைகளாக இருக்கு வடிவ அடிப்படையில் எந்த இலக்கணமும் கிடையாது சிறுகதை என்பது இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை ஏன்னா வெவ்வேறு எழுத்தாளர்கள் வெவ்வேறு மாதிரி எழுதியிருக்காங்க செவ்வியல் தன்மையுடைய கதைகள் இருக்கு யதார்த்தவாத கதைகள் இருக்கு இயல்புவாத கதைகள் இருக்கு நவீன கதைகள் இருக்குது பின் நவீனத்துவ கதைகள் இருக்குது இப்படி கதைகள் வெவ்வேறு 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 ஜான எழுதப்பட்டாலும் கூட அதில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டு கதைகள் நம்ம நிறைய படிக்கிறோம்ல அந்த பெஸ்ட் கதைகளின் அடிப்படையில் தீவிரமான சிறுகதைகளுக்கென்று சில பண்புகள் இருக்குல்ல ஒன்று அதோடைய வடிவ ஒழுங்கு இன்னொன்று இறுக்கமான நேர்த்தியான ஒரு மொழி நடை மூன்றாவது ஒரு சித்தரிப்பு வல்லமை நம்ம இந்த தொகுப்பில் இருக்கிற கதைகளுடைய மிக பிரதானமான கலை குறைபாடுன்றது இந்த கதைகள் வந்து நோமேன்ஸ் லேண்டில் நடக்குது எந்த காலகட்டம் கிடையாது எந்த ஊர் கிடையாது எந்த நேரம் கிடையாது எந்த இடம் கிடையாது எந்த பருவ காலம் கிடையாது ஒரு கதையில் கூட ஒரு இடத்த சித்தரிக்க முடியாது நாமளாக நினச்சிக்க வேண்டியதா இது இந்த காலகட்டம் ஒரு கதையில் எஸ்டிடி பூத்துக்கு போனான்னு வருது ஓ பூத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை போல இருக்கு என்று நாம் யூகித்துக் கொள்ள ஸோ இந்த கலை குறைபாடு இந்த கதை நமக்கு நம்பகத்தன்மையை அளிப்பதில்லை இந்த சொல்லப்படுவதே தவிர நம்ம இந்த கதை நமக்கு காட்டப்படல இந்த கதை நிகழ்த்தப்படுவதில் நாம இந்த கதையில் ஒரு கதாபாத்திரமாக மாறல அல்லது இந்த கதைக்குள்ள நம்மள ஒன்ற முடியல ஒரு இலக்கிய வாசிப்புங்கிறது என்ன ஒரு எழுத்தாளனோடு சேர்ந்து ஒரு மனமும் ஒரு வாசிப்பை கொடுக்கணும்ல என் யூகத்துக்கு ஒன்றுமே கொடுக்கப்படாமல் எல்லாத்தையும் அந்த எழுத்தாளரே சொல்லி முடிக்கிறது ட்ரெயினில் பயணம் போகும்போது எதிரில் ஒரு பெரியவர் நம்ம கிட்ட உட்காந்து நம்ம கேட்க விரும்புகிறோமோ இல்லையோ சல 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 சலசல அவருடைய மொத்த வால்பணத்தை சொல்வார் இல்லையா அதே உணர்வு இந்த கதைகள் கொடுக்குது ஏன்னா நீங்க நீங்க ஸ்பேஸ் கிடையாதுங்க ஒரு வாசகன் போய் அடைய வேண்டிய எல்லை எதுவுமே கிடையாது சின்ன நுண் தகவல்களோ நுட்பமான சித்தரிப்புகளோ நுண்ணிய அவதானிப்புகளோ அப்புறம் இலக்கியத்துக்குன்னு இருக்கக்கூடிய கருவிகள் இருக்கல ஒரு படிமமோ ஒரு உவமையோ ஒரு உருவகமோ ஒரு அணியோ ஒரு ஒப்புமையோ ஒரு கவித்துவமான ஒரு டயலாக்கோ ஒரு கவி ஒரு புத்தகத்தில் அடிக்கோரிட வேண்டிய ஒரு வரி கூட இல்லாத ஒரு சிறுகதை தொகுப்பு படித்த அனுபவத்தை இது கொடுக்குது ஒரு நல்ல ஆற்றல் மிக்க கவிதையில் நான்காண் நான்கு தொகுப்புகளுக்கு பயிற்சி இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் தொடர்ந்து இலக்கிய பயிற்சி உள்ள ஒரு எழுத்தாளர் இந்த கலை குறைபாடோட இந்த சிருஷ்டிகரத்தில் ஒரு அந்த படைப்புக்கம் இல்லாமல் இந்த கதைகளை எழுதியிருக்க வேண்டியது இல்லை என்கின்ற ஒரு எண்ணம் எனக்கு வருது இப்போ இலக்கியத்தில் நம்ம யாருடைய முகத்தில் முழிக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம் நண்பர்களே நமக்கு ஒரு ஸ்கூல் அமையணும் ஒரு சிந்தனை பள்ளி அது யாராக வேணா இருக்கலாம் அது சுஜாதாவா இருக்கலாம் பாலகுமாரனா இருக்கலாம் சுந்தரராமசாமியா இருக்கலாம் ஜெயகாந்தனா இருக்கலாம் ஜெயமோகனா இருக்கலாம் அசோகமித்தன் இருக்கலாம் நாம் ஒரு சிந்தனை பள்ளியில் இருக்க வேண்டும் என்பது அதை இசை அடிக்கடி சொல்லுவாங்க இலக்கியத்தில் நீ யார் மூஞ்சில முழிக்கின்றது முக்கியம் அந்த ஆசிரியனுக்கு முன்னாடி உங்களை ஒப்புக் கொடுக்கணும் அது ரொம்ப முக்கியம் அடுத்து உங்களுக்கு ஒரு பியர் ரீடிங் வேணும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே சவிதாவுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு வந்தவர்கள் சவிதாவை நேசிக்கக்கூடியவர்கள் ஆனா உண்மையிலேயே அந்த அன்புக்கு என்ன பலன் இருக்கு உண்மையான அன்பு என்பது இங்க இருக்கக்கூடிய இந்த எழுபது பேரும் இங்க வெளியே இருக்கக்கூடிய புத்தகத்தை வாங்கி அந்த கதைகளை படித்து விட்டு அதில் இருக்கக்கூடிய சிறப்புகளை அதன் சாராம்சத்தை அதன் போதாமைகளை பற்றி நேரடியாக வெளிப்படையாக பேசும் சம்பிரதாயமான வாழ்த்துக்கள் தோழி நாங்கள் இப்போ தாங்க எழுத வந்திருக்கோம் எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது அதல்ல எல்லாத்துக்கும் மேலே சொன்னாங்கல்ல யானை தன் பணத்தை உணர வேண்டும் என்பது மாதிரி எனக்கு எந்த சலுகையும் காட்டாதீங்க நான் பெண் என்பதால் எனக்கு எந்த சலுகையும் காட்டாதீங்க நான் ஒரு குடும்பத்தில் ஒரு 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 கட்டுப்பட்ட சூழலில் வாழ்வதனால் எனக்கு எந்த சலையை காட்டாதீங்க இன்னைக்கு உலகத்தில் எந்த மூலையில் எழுதக்கூடிய பெண் எழுத்தாளர்களோடும் என் படைப்பை வச்சு என் படைப்பினுடைய குறைபாடுகளை சொல்லுங்க என்று சொல்லக்கூடிய நிமிர்வு சவிதாவுக்கு வர வேண்டும் சவிதாவுடைய நண்பர்களுக்கும் வர வேண்டும் என்றுதான் நான் இங்க வலியுறுத்த விரும்புகிறேன் அப்புறம் தமிழ் சிறுகதைகளுக்கு ஏறத்தாழ நூறாண்டு கால வயதாகிடுச்சு புதுமைப்பித்தனில் இருந்து ஆரம்பித்து இப்போ நம்ம இந்த மேடையில் கிட்டத்தட்ட நம்ம எல்லோருமே சேர்ந்து நூற்றுக்கணக்கான மாஸ்டர்ஸ்களோட பெயரை சொல்கிறோம் ஒவ்வொரு மாஸ்டரும் ஆவரேஜாக தமிழ் இலக்கியத்தில் நூற்றி முப்பது கதைகளை சராசரி அவங்களுடைய காலகட்டத்தில் எழுதி இருக்காங்க ஜெயமோகன் ஒருத்தர் தான் விதிவிலக்காக முன்னூறு நானூறு கதையும் போயிட்டார் இந்த ஒவ்வொரு மாஸ்டரும் தலா இருபது கதைகளாவது கிளாசிக் கதை இருக்கார் அந்த வகையில் பார்த்தா தமிழ்நாட்டில் தமிழ் இலக்கியத்தில் குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் நல்ல சிறுகதைகள் எழுதப்பட்டிருக்கு எஸ்ராமஸ்வனுடைய நூறு சிறுகதைகளுடைய பட்டியல் இருக்கு ஜெயமோகனுடைய நூறு சிறுகதையுடைய பட்டியல் இருக்கு வேற பிற பிற எழுத்தாளர்களுடைய பரிந்துரைப்பில் ரொம்ப கிளாசிக்கான கதைகள் ஒவ்வொன்றும் அடிப்படையில் வேற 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 ஜான அந்த கதைகளை வாசித்து பார்த்து அந்த கதைகளுக்கும் நம்முடைய கதைகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய என்ன வித்தியாசம் என்று பார்க்க அந்த கதைகள் என்னவா இருக்கு நாம வளரும் தோறும் அந்த கதை வளருது நமக்கு பதினேழு வயசு இருக்கும்போது படிக்கும்போது புளிக்கலைஞன் கதைக்கிறது ஒரு பணக்காரனுக்கு ஏழைக்குமான போராட்டமாக தெரியுது

சமகாலத்தில் எழுதக்கூடிய பெண் எழுத்தாளர்களை தொடர்ந்து வாசிக்கிறவனாக நான் இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி காயத்திட்ட பேசிட்டேன் உலகம் முழுக்க இன்றைக்கு எழுதப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான பெண் எழுத்தாளர்கள் எழுதக்கூடிய கதை கலன்களை கிச்சன்ஸ் அதை ஒரு ஐந்தாறு வகையாக பிரிக்க முடியும் ஒன்று போர் காரணமாகவோ தொழில் காரணமாகவோ புலம்பெயரிகள் ஒவ்வொரு நாட்டிலையும் போய் குடியேறி கிட்டத்தட்ட இப்போ ரெண்டாவது தலைமுறை ஆயிடுச்சு முதல் தலைமுறைக்கு அந்த நாட்டில் வேறுன்ற வேண்டியது ஒரு பெரிய போராட்டமாக இருந்தது வயிற்றுப்பழைப்பை பார்க்கணும்ன்றது இப்ப அதோடைய அடுத்த தலைமுறை வந்ததுக்கு அப்புறமா அதுக்கு அங்கே ஏற்படக்கூடிய பண்பாட்டு சிக்கல்கள் இந்த கதைகளுடைய முதல் அம்சமா இருக்கு இரண்டாவது கிட்டத்தட்ட உலகத்துடைய பெரும்பகுதியில ஜனநாயகம் வந்ததுனால இது நாள் வரைக்கும் ஒடுக்கப்பட்டு கொண்டு இருந்த பூர்வ குடிகள் எல்லாருமே மைய அதிகாரத்தை நோக்கி அரசு அதிகாரத்தை நோக்கி தங்களுடைய உரிமையை முன்வைக்கக்கூடிய கதைகள் எழுதப்படுது தன்பாலினத்தைச் சேர்ந்தவர்கள் ஓரினச் சேர்க்கையாளர்கள் இவங்க எல்லாமே பொது சமூகத்தை நோக்கி என்னுடைய உரிமையை கூட என்னுடைய கவனத்தை கூடுன்னு சில கதைகளை முன்வைக்கிறாங்க மக்கரிப் நாடுகளில் இன்னமும் சர்வாதிகாரமும் ஒரு ஒற்றைப்படையான குரல்களும் இருக்கக்கூடிய நாடுகளில் அதிகாரத்திற்கு எதிரான குரல்கள் எழுதப்பட்டு வருது சில நாடுகளில் சில பெண் எழுத்தாளர்கள் வந்து தொன்மங்களை மறு உருவாக்கம் பண்ணிட்டு இருக்காங்க தத்துவ கட்டுமானம் உள்ளவர்கள் தொன்மங்களை மறு உருவாக்கம் பண்ணிட்டு என்ன மாதிரியான முக்கியமான அம்சமாக இன்னைக்கு எழுதப்பட்டுக்கிட்டு இருக்க கதைகளை சொல்றதா இருந்தா என்றென்றைக்குமான இறந்த காலத்திலிருந்து என்றென்றைக்குமான எதிர்காலத்தை நோக்கி தொன்மத்திலிருந்து ஒரு நீண்ட கோடை சுட்டி எழுதுறாங்க அதாவது இன்றைக்கு வாழக்கூடிய நான் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய நபருடைய ஒரு தொடர்ச்சி அல்லது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய ஒரு பண்பாட்டினுடைய தொடர்ச்சியாக தான் நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன்னு சொல்லி இந்த தொன்மங்களை நீட்டி எழுதக்கூடியவர்கள் மறு உருவாக்கம் பண்ணக்கூடியவங்க தான் உலக அளவில் இலக்கியத்தில் ஒரு பெரிய அங்கீகாரம் அடைந்துட்டு இருக்காங்க அதாவது நீங்கள் உங்கள் ரூட்டுக்குள்ளார எவ்வளவு ஆழமாக போகிறீர்களோ உங்கள் பண்பாட்டுக்குள்ளார எவ்வளவு டீப்பாக போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் குவாலிட்டி வந்துட்டு இருக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழ்நாட்டில் படுக்கை அறையையும் சமையல் தாண்டாத கதைகளை தொடர்ந்து எழுதி கொண்டிருப்பது ஒரு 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 ரொம்ப குறுகலான ஒரு வாழ்க்கை முடியும் இந்த தொகுப்புல ஒரே ஒரு கதை தான் யதார்த்தவாதம் எல்லையை மீறி அல்லது அன்றாட லௌகிகம் எல்லையை மீறி போனது நான் ரோபர்ட் அப்படின்னு அந்த கதையுடைய கிளைமேக்ஸ்ல ஒரு பெண் சொல்றது மட்டும்தான் ஒரு சின்ன மீறலாக ஒரு சின்ன தாவலாக நான் இது பார்க்குறேன் அப்புறம் பல்வேறு கவன சிதறல்களால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் எழுத்தாளர்கள் எங்கெங்கேயோ தடைப்பட்டு எதையுமே எழுதாத ஒரு காலகட்டத்தில் யாராவது ஒருத்தர் எதையாவது ஒன்னு எழுதினால் அதை வாழ்த்தி வரவேற்க வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் எல்லாருக்கும் இருக்கு ஐயனார் ரொம்ப கரெக்டாக சொன்னார் ஒரு முதல் கதை தொகுப்பின் மேல கடுமையான விமர்சனங்கள் வைக்கக்கூடாது ஆனால் அந்த முதல் தொகுப்பின் மேல சாமரசங்கள் வீசப்பட்டு சாமரம் வீசப்பட்டு இதுதான் சிறுகதை என்று முன்வைக்கப்பட்டால் அது ரொம்ப தப்பு ஏன்னா நம்ம ரெண்டாயிரம் வருஷ மரபுல கிட்டத்தட்ட நூறு வருஷத்துல கடந்த நூறு வருஷத்துல சிறுகதைன்னா என்ன அதனுடைய அழகியல் என்ன அதற்கான கருதுகோள்கள் அதற்கான அடையாளங்களை நம்ம உருவாக்கியாச்சு இப்போ இது சிறுகதை என்று தமிழ் சமூகத்துக்கு முன்னால் கொண்டு போய் வைக்க முடியாது இது சிவையை சிறிய அளவிலான கதைகள் தானே தவிர இந்த தொகுப்புல ஒரு கதை கூட சிறுகதை என்பதனுடைய எந்த அடையாளத்தோடும் எந்த ஒரு அறிகுறியோட ஒத்துப்போறது அல்ல சவிதாவிற்கு இலக்கியத்தின் மீது தீவிரமான ஆர்வம் இருக்கிறது அர்ப்பணிப்பு இருக்கிறது வயதும் இருக்கிறது அவர் நிறைய படிப்பார் என்னை போன்ற திறந்த மனதோடு இலக்கிய ஆக்கங்களை அணுகக்கூடிய வாசகர்களை மகிழ்விக்கக்கூடிய அல்லது அந்த வாசகர்களுக்கு புதிய வாசிப்பு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய கதைகளை எழுதக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்குது அது இந்த தொகுப்பில் அதனுடைய அடையாளங்கள் ஒவ்வொரு கதையிலையும் அவருடைய வசன வசனங்களில் அல்லது அந்த கதையில் இருக்கக்கூடிய துணிச்சலான சில அணுகுமுறைகளை இருக்கிறத நான் பார்க்குறேன் சவிதா மிகச்சிறந்த கதைகளை எழுத வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்